Sir, I am from Kerala and have a doubt. If I start a S I P to build a corpus, can I continue the S I P in the same fund while also starting a S W P from it? Or is it possible to run both S I P and S W P in the same fund simultaneously? Is it not possible கேட்டிருக்காரு. ஆன்சர் வந்து எஸ். நீங்கள் வந்து எஸ்ஐபியும் ஒரே ஃபண்டில் போடலாம், எஸ்டபிள்யூபியும் ஒரே மாதிரி ஃபண்டில் போட்டுகிட்டே வரலாம். இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் கேளுங்க. இப்போ நான் வந்து எஸ்ஐபி என்ன பண்ணுறேன்னாக்கா, எனக்கு வந்து ஏஜ் வந்து தேர்ட்டின்னு வச்சுக்கலாம். என்னோடய ஏஜ் தேர்ட்டியில் நான் எஸ்ஐபி வந்து ten thousand rupees ten thousand rupees ten thousand rupees போட்டு வந்துக்கிட்டே இருக்கேன். வந்ததுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு டென் ஃபிஃப்டீன் இயர்ஸ் வந்து போட்டாச்சு. அப்படியே ஸ்டெப் அப் எஸ்ஐபியும் போடுறேன். இப்போ வந்து நான் மாதம் மாதம் ஐம்பதாயிரம் ரூபாய் கிட்ட நான் எஸ்ஐபி போட்டுக்கிட்டே வரேன். ஃபிஃப்டி தௌசண்ட் ருபீஸ் எஸ்ஐபி போட்டுகிட்டே வரேன். அப்போ என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு பேக் ஆஃப் the மைண்டில் வந்து ஏன் வந்து ப்ராஃபிட்லாம் ஏன் விடணும், என்ன வந்தாலும் ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து எனக்கு என்ன வந்தாலும் first one long term capital gain வந்து one lakh twenty five thousand கிடையாது. ஏன் அதே ஃபண்டில் ஒரு எஸ்ஐபி எஸ்டபிள்யூபி மாதிரி ஏன் பண்ணக்கூடாது? ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் பர் மந்த். ஏன் அந்த டுவெண்ட்டி தௌசண்ட்? அந்த டுவெண்ட்டி தௌசண்ட் எடுத்து எங்கள் அப்பாக்கோ எங்கள் அம்மாக்கோ எங்கள் மாமனாருக்கோ எங்கள் மாமியாருக்கோ யாரோ ஒருத்தருக்கோ ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் பர் மந்த் ஒரு ஹவுஸ் ஹோல்டு எக்ஸ்பென்ஸுக்காக நான் கொடுக்குறேன் அப்படின்னீங்கன்னா, சேம் ஃபோலியோ நம்பர் சேம் ஸ்கீமில் ஒரு பக்கம் நீங்கள் எஸ்ஐபி போடலாம், ஒரு பக்கம் எஸ்ஐபி எடுக்கலாம். எஸ்ஐபி எடுக்கிறது நல்லதுன்னு தான் சொல்லுவேன். ஏன் சொல்லுவீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து உங்களுக்கு அந்த கேபிட்டல் அப்ரிசியேஷன் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த அப்ரிசியேஷனில் one lakh twenty five thousand வரைக்கும் எந்த விதமான டேக்ஸுமே கிடையாது. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, அதுக்கப்புறம் அடிஷ்னலாக உள்ள அப்ரிசியேஷனுக்கு only twelve point five percent. So answer is yes, S I P and S S W P can be done in the same fund simultaneously possible. அடுத்தது போகலாம். ஷாம் சுந்தர் செல்வம் அப்படின்னு கேட்குறாரு. What will be the right fund type for lump sum after retirement? Is it multi cap or multi asset or flexi cap or hybrid or anything else? Please suggest a sample fund on that category for reference அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஸோ இதுக்கு வந்து ஒரு டீட்டெயில்டான ஒரு ஆன்சரே கொடுக்கலாம். ஸோ நீங்கள் ரிட்டையர்மெண்ட்லேருந்து வரீங்க அப்படின்னீங்கன்னா ஃபஸ்ட்டு உங்களோட ரிஸ்க் ப்ரொஃபைல் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அண்டு நீங்கள் இது ஒரே ஒரு சிங்கிள் சோர்ஸ் ஆஃப் இன்கமா இல்லை மல்டி சோர்ஸ் ஆஃப் இன்கமா? இப்போ எனக்கு தெரிஞ்சவங்களாம் ரிட்டையர் ஆகி வந்ததுக்கப்புறம் கூட அவங்களுக்கு ஒரு ரெண்டல் இன்கம் வருது, அதே மாதிரி அவங்களுக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் இன்கம் வருது, அவங்களுக்கு ஒரு பென்ஷன் வருது, மந்த்லி பென்ஷன் மாதிரி வந்துட்டுருக்கு, சூப்பர் ஆனுவேஷன் ஃபண்ட்லேருந்து வந்துட்டுருக்கு, அப்புறம் ஆன்விட்டி ப்ராடக்ட்ஸ்லாம் வேறு வாங்கி வச்சுருக்காங்க. ஸோ இந்த மாதிரிலாம் பணம் வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரிலாம் பணம் வரும்போது அவங்களுடைய ரிஸ்க் ப்ரொஃபைலையும் பார்ப்போம். ஸோ ஒரு சமயம் அவங்க வந்து ஒரு ஹையஸ்ட் ரிஸ்க் எடுக்க முடியும், ஹையஸ்ட் ரிஸ்க் எடுக்க முடியும். ஏன்னா மியூச்சுவல் ஃபண்டில் ஒரு கோடி தான் வச்சுருக்காங்க, ரெண்டு கோடி தான் வச்சுருக்காங்க ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, நீங்கள் மல்டி கேப் ஃபண்ட்லேயும் போட்டு எஸ்டபிள்யூபி பண்ணலாம், ஃப்ளெக்ஸி கேப்லேயும் போட்டு பண்ணலாம், ஏன் ஸ்மால் கேப்பில் கூட போட்டு கூட நீங்கள் ஸ்மால் கேப்பில் போட்டு கூட நீங்கள் வந்து எஸ்டபிள்யூபி பண்ணலாம். ஆனால் இந்த மாதிரிலாம் பண்ணுறதா இருந்ததுன்னா ரிஸ்க் ப்ரொஃபைல் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், டாக்குமெண்டேஷன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதாவது இப்போ எங்களை மாதிரி ஒரு இன்வெஸ்டர் கிட்ட எங்கள் எங்களை மாதிரி ஒரு அட்வைசர் கிட்ட வரீங்கன்னா, நீங்கள் இன்வெஸ்டரோட நாங்கள் பா பேசும்போது ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி மினிட்ஸ் இதோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். இந்த மாதிரிலாம் மேலே போகும், கீழே போகும், இந்த மாதிரிலாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் இந்த மாதிரிலாம் எக்ஸ்பிளைன் பண்ணணும்னா செபி வந்து இதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு சொல்கிறாங்க. ஏன்னா ஆஸ் அன் இன்வெஸ்டர் உங்களுக்கு இதெல்லாம் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக சொல்கிறாங்க. ரிஸ்கே இல்லாமல் ஏதாவது ஒரு ஃபண்டு கொடுக்க முடியுமா? ஒரு ரிட்டையர் ஆன பர்சனுக்கு ரிஸ்க் இல்லாமல், ரிஸ்க் கொஞ்சம் கம்மியாக, ரிஸ்கே இல்லாமல் ஒன்றும் கொடுக்க முடியாது, ரிஸ்க் கொஞ்சம் கம்மியாக கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா balanced fund and balanced advantage fund வந்து கொஞ்சம் ரிஸ்க் வந்து கொஞ்சம் கம்மி. இல்லை சார் எனக்கு வந்து ரிஸ்க் அதை விட இன்னும் கொஞ்சம் கம்மியாக கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்கா ஈக்விட்டி சேவிங்ஸ் ஃபண்ட் அப்படின்னு சொல்லி. இல்லை சார் எனக்கு வந்து எனக்கு பக்காவாக ஹேண்ட் ஹோல்ட் பண்ணி கொடுங்க, எனக்கு இந்த கோவிட் மாதிரி சுச்சுவேஷன்லாம் எனக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்கா பக்கெட் ஸ்ட்ராட்டஜின்னு ஒன்று சொல்லுவோம். பக்கெட் ஸ்ட்ராட்டஜினா என்ன அர்த்தம்னாக்கா நெக்ஸ்ட் ஃபைவ் இயர்ஸ்க்கு உள்ளது வந்து ஒரு பர்டிகுலர் பக்கெட்டுன்னு டிஃபைன் பண்ணுவோம். அதுக்கு அடுத்த பக்கெட் வந்து ஃபைவ் டு டென் இயர்ஸ் உள்ளது ஒரு பக்கெட் பண்ணுவோம். டென் இயர்ஸ்க்கு ப்ளஸ் வந்து ஒரு தேர்ட் பக்கெட்டில் போடுவோம். இந்த தேர்ட் பக்கெட்டில் போடுற அமௌண்ட் எல்லாமே வந்து ஹை ரிஸ்க் ஃபண்டில் போடலாம். ஏன்னா பத்து வருஷத்தில் வந்து உங்களோட ரிஸ்க் ப்ரொஃபைல் கரெக்டாக மேட்ச் ஆச்சுன்னா mid cap fund, small cap fund அந்த மாதிரி போட்டுக்கலாம். இந்த ஃபைவ் டு டென் இயர்ஸ் சொல்கிறேன் பார்த்தீங்களா, இந்த ஃபைவ் டு டென் இயர்ஸ் பக்கெட்டில் வந்து நீங்கள் வந்து multi cap fund, flexi cap fund அந்த மாதிரி கூட போட்டுக்கலாம். இந்த லெஸ் தென் ஃபைவ் இயர்ஸில் ஒரு காம்பினேஷன் ஆஃப் ஃபண்ட்ஸ் வச்சுக்கலாம். கொஞ்சம் ஈக்விட்டி சேவிங்ஸு, கொஞ்சம் ஏன் ஒரு கார்ப்பரேட் டெட் கூட வச்சுக்கலாமே. கார்ப்பரேட் டெட் ஃபண்டில் கூட போட்டு ஐசிஐசிஐ ப்ருடென்ஷியல் கார்ப்பரேட் டெட் ஃபண்டுன்னு ஒரு ஃபண்ட் இருக்குது, அதில் கூட போட்டு கூட நீங்கள் வந்து மேனேஜ் பண்ண முடியும். ஸோ அதனால் இதுக்கு கரெக்டான ஆன்சர் வந்து இதுதான் ஆன்சர் அதுதான் ஆன்சர் கிடையாது. உங்களுடைய ரிஸ்க் ப்ரொஃபைல் என்ன, உங்களுடைய கரண்ட் கார்பஸ் என்ன, நீங்கள் என்ன சுச்சுவேஷனில் இருக்கீங்க, உங்களுக்கு என்ன மாதிரியான பண தேவைகள் தேவைப்படுது, இது எல்லாத்தையும் தே பார்த்துக்கிட்டு ஒரு கஸ்டமைஸ் பிளானில் பண்ணுறது தான் கரெக்டான ஆன்சர். அடுத்தது போகலாம். எஸ்கே is hibiscus அப்படின்னு ஒருத்தர் கேட்குறாரு. எஸ்கே ஹிபிஸ்கஸ் அப்படின்னு ஒருத்தர் கேட்குறாரு. S I P rupees five hundred per month for ten years எந்த ஃபண்டில் போடலாம்? ஐநூறுரூபா ஒரே ஒரு ஃபண்டில் தான் போடணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா ரிஸ்க்கே எடுக்க மாட்டேன் அப்படின்னீங்கன்னா நிஃப்டி ஃபிஃப்டியில் போட்டுருங்க. ரிஸ்க்கே எனக்கு வேண்டாம், பத்து வருஷம் கழித்து தான் வரணும், எனக்கு லார்ஜ் கேப் ரிட்டர்ன் தான் எனக்கு வேணும் அப்படின்னீங்கன்னா வெறும் நிஃப்டி ஃபிஃப்டியில் போடுங்க. இல்லை கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கிறேன், கொஞ்சம் ரிட்டர்ன் ஜாஸ்தியாக வரணும்னா one nought one to two ஃபிஃப்டியில் போடுங்க, அதுதான் வந்து பெஸ்ட் ஃபண்ட். இல்லை நான் வந்து ஒரு அட்வைசர் வச்சு போடுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அவர் சொல்லுவார் எங்கே உங்களுக்கு ஆக்டிவ் ரிட்டர்ன்ஸ் வருது அப்படிங்கிறத அவர் சொல்லுவார்.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.